Ante lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலம் அருளின் காலம் என்றால் இந்த தவக்காலம் இரக்கத்தின் காலம், இறைவனின் இரக்கத்தை அனுபவிக்கும் காலம், இறைவனின் இரக்கத்தை உணரும் காலம். இந்த தவக்காலம் திருநீற்று புதனுடன் சாம்பல் புதன், விபூதி புதன் என்றெல்லாம் சொல்லி மனிதர்களாகிய நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கே திரும்பக்கூடியவர்கள் என்பதை நினைவூட்டும் வண்ணமாக, மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற ஒரு அடையாளத்தோடும் அழைப்போடும் இந்த தவக்காலத்தை துவங்கி இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை தற்காலிகமானது, குறுகிய காலம் கொண்டது. நாம் எல்லோரும் இந்த மண்ணுக்கே திரும்பக்கூடியவர்கள். இந்த உடல் மண்ணுக்கு, நமது ஆன்மா இறைவனுக்கு சொந்தமானவை என்பதை உணர்ந்திருந்தும் நம்மில் பல அநேகர் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே பணத்திற்கும் பதவிக்கும் பெருமைக்கும் பகட்டுக்கும் பாராட்டுக்கும் தேடி அலைகின்றார்கள், ஓடி திரிகின்றார்கள். அதையெல்லாம் நினைவூட்டும் வண்ணமாகத்தான் இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. நாமெல்லாம் இந்த உலகத்தின் தற்கால பயணிகள். நாமெல்லாம் இறைவனின் அருளால் நிரம்ப பெற்றவர்கள், இறைவனின் அருளால் வாழ்கின்றவர்கள். ஆனால் ஒரு நாள் நாம் எல்லோரும் இறைவனின் பதம் சேரக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது பதவி, பட்டம், பெருமைகளையெல்லாம் தவிர்த்து நாமெல்லாம் இறைவனின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து வாழ அழைக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த தவக்காலம். அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் என்று சொல்கின்றோம். இது ஒரு நேரத்தை மட்டும் குறிப்பதாக இருந்துவிட்டால் நம்மில் ஒரு மாற்றமும் நிகழாது. தவம் என்பது நமது அனுபவமாக மாற வேண்டும். இந்த 40 நாட்கள் இந்த தவத்தின் அனுபவமாக, இயேசுவின் பாடுகளின் அனுபவமாக மாறும் பொழுதுதான் நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு மாற்றம் பிறக்கும்.
நமது வாழ்க்கையிலே எத்தனையோ தவக்காலங்களை நாம் சந்தித்திருப்போம். இந்த தவக்காலங்கள் நம்மிலே என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது என்பதை கேட்டு பார்த்தால், அது காலமாக இருந்தால் நம்மில் ஒரு மாற்றமும் கொண்டு வந்திருக்காது. ஆனால் அது நமது அனுபவமாக மாறியிருந்தால் நம்முள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். உதாரணத்திற்காக 3 நிகழ்வுகளை உங்கள் மனக்கண் முன் வைக்கின்றேன். அந்த உதாரணங்களில் நீங்கள் உங்களையே பொருத்தி பாருங்கள், மாற்றம் பிறக்கும். அன்பான கணவன் மனைவி, அவர்களுக்கு 2 பிள்ளைகள், மகிழ்ச்சியான குடும்பம், இறைவனையே நம்பிய குடும்பம், ஒவ்வொரு நாளும் குடும்பத்திலே ஜெபிக்கின்ற பழக்கம் இருக்கின்ற ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம். ஒரு நாள் கணவன் வேலைக்கு சென்றான். வேலைக்கு சென்றவன் அன்று இரவு திரும்பி வரவில்லை. அவன் இல்லத்தில் இரவு நேரத்தில் காவலர்கள் வந்து கதவை தட்டினார்கள். கதவை திறந்தாள் மனைவி. அவளுக்கு வந்தது ஒரு அதிர்ச்சியான செய்தி. அவளின் கணவன் விபத்தில் இறந்திருக்கின்றார் என்ற செய்தி. இந்த ஒரு நிகழ்வில் நீங்கள் உங்களையே பொருத்தி பாருங்கள். உண்மையான தவம் என்பது, உண்மையான துயரம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்வீர்கள். இரண்டாவதான நிகழ்வு, கணவன் மனைவி, அன்பான கணவன் மனைவி. ஆனால் பிள்ளைக்காக அவர்கள் ஏங்கி இருந்தார்கள். ஓர் ஆண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு என்று அல்ல, 7 ஆண்டுகள் கழித்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை நன்றாக வளர்ந்தது. அன்பான குழந்தையாக பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருந்தது. ஆனால் 5 வயது அந்த குழந்தைக்கு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வியாதியின் காரணமாக மருத்துவமனையில் அந்த குழந்தை சேர்க்கப்பட்டது. மருத்துவர்கள் இந்த குழந்தைக்கு புற்றுநோய் இருக்குமோ என்ற சந்தேகித்து புற்றுநோய்க்கான ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது அந்த பெற்றோர்களின் மனநிலை எத்தகையதாக இருக்கும், அவர்களின் ஜெபம் எத்தகையதாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். மூன்றாவதாக ஒரு குடும்பம், 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளில் ஒருவன் தன் பெற்றோர்களை விட்டு மறைந்து போகின்றான். அவன் தற்கொலை செய்து கொள்கின்றான். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரம், சோகம் எத்தகையதாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள்.
அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்திலே நாம் இயேசுவின் பாடுகளை தியானிப்பதற்கு ஆலயம் ஆலயமாக செல்வோம். நமது ஆலயங்களிலே சிலுவை பாதைகளை செய்வோம். ஆனால் இயேசு சொன்ன வார்த்தையை சற்று நிதானித்து சிந்திப்பதற்கு உங்களை அழைக்கின்றேன். அவர் சவுலை அழைத்த பொழுது, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகின்றாய் என்று அழைத்தார். அப்படியென்றால் சவுல் இயேசுவையா துன்புறுத்தினார்? இல்லை. எங்கெல்லாம் மனிதர்கள் துன்பப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் இயேசுவும் துன்பப்படுகின்றார். நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்ட இந்த மூன்று அனுபவங்களும் அத்தகையதுதான். அன்பார்ந்தவர்களே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே பெனிக்ஸ் ஜெயராஜ் என்று இருவர் கொல்லப்பட்டார்கள். பலருக்கு அது வெறும் செய்தியாக இருந்தது. ஒரு பொழுதுபோக்கின் செய்தியாக கூட இருந்திருக்கும். அதை கொண்டு நாம் விவாதம் செய்திருப்போம். சமீப காலங்களிலே நடக்கக்கூடிய உக்ரைன் ருஷ்யா போராக இருக்கலாம், இஸ்ரேல் சிரியா போராக இருக்கலாம். இந்த போரிலே எத்தனையோ உள்ளங்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ குழந்தைகள் அனாதைகளாகி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நமக்கு வெறும் செய்திகள்தான். பொழுதுபோக்கு செய்திகளாக அல்லது விவாதிக்கக்கூடிய கருத்தமர்வுகளாகத்தான் இருந்திருக்குமே தவிர இவை நமது வாழ்க்கையை ஒரு துளியும் மாற்றியிருக்காது. இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கிறிஸ்துக்கள் எத்தகைய நிலையில் பாதிக்கப்படுகின்றார்கள், எத்தகைய நிலையில் அவமானப்படுத்தப்படுகின்றார்கள், எத்தனை கிறிஸ்துக்கள் அநீதியாக தண்டிக்கப்படுகின்றார்கள் என்பதை நாம் உணரும் பொழுது, அதுவே நமது அனுபவமாக மாறும் பொழுது இந்த தவக்காலம் நம்முள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, இந்த மாற்றம் ஏற்படாத வரையிலே நாம் கிறிஸ்துவின் பாடுகளில் ஒருபொழுதும் பங்கெடுக்க முடியாது. கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கெடுக்காத நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கவும் முடியாது. இப்படித்தான் 1808ஆம் ஆண்டு யூஜின் என்கின்ற இளைஞன் உலக ரீதியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே ஒரு பெண்ணும் அவருக்கு பார்த்தார்கள். ஆனால் திருமணத்திற்கு முன்னால் அந்த பெண் இறந்து போனாள். இந்த துன்பம், இந்த துயரம் யூஜினை தாக்கியது. தான் ஒரு குடும்பத்தை அமைக்க வேண்டும், இல்லற அன்பில் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று ஆசித்த அந்த யூஜினுக்கு தன் வருங்கால மனைவி இறந்து போனாள் என்ற செய்தி பெரும் இழப்பாக இருந்தது. அந்த நேரத்திலேதான் இயேசுவின் குரல் சிலுவையில் அவருக்கு ஒலித்தது. யூஜின், நான் உன்னை அன்பு செய்ததற்காக என்னையே இழந்தேன். என்னை நீர் அன்பு செய்வதாக இருந்தால் என்னை இழக்கப் போகின்றாய் என்ற ஒரு குரல் பெரிய வெள்ளி அன்று சிலுவை முத்தம் செய்ய சென்ற அந்த யூஜின் காதில் கேட்டது. அவர் மனம் மாறினார். உலக பற்றிலிருந்து இயேசுவின் மீது பற்று கொண்டவராக மாறினார். அவர் பிற்காலத்திலே ஒரு குருவாகவும் ஒரு துறவர் சபையை தோற்றுவித்தவராகவும் இன்று ஒரு புனிதராகவும் இருக்கின்றார். அத்தகைய ஒரு புனிதரின் சபையில்தான் நானும் ஒரு குருவாக இருக்கின்றேன். ஆகவேதான் ஒவ்வொரு அமலமரி தியாகிகளும் இப்படிப்பட்ட ஒரு சிலுவையை தாங்கி இருக்கின்றோம். இந்த சிலுவை ஒரு அடையாள சின்னம் மட்டுமல்ல, மாறாக இந்த சிலுவை ஒரு அனுபவம். இது அனுபவமாக மாறாத வரையிலே கிறிஸ்தவ வாழ்வு வெறும் ஒரு அடையாளமாகத்தான் இருக்குமே தவிர வாழ்வாக இந்த கிறிஸ்தவ வாழ்வு எவருக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்காது. இந்த கிறிஸ்துவின் பாடுகளின் அனுபவம், இந்த கிறிஸ்துவின் பாடுகளின் தனிமை, வெறுமை, ஜெபம், தியாகம், இது நமது அனுபவமாக மாறும் பொழுது நமது கிறிஸ்தவ வாழ்வு அர்த்தம் பெறக்கூடியதாக இருக்கிறது. அத்தகைய அர்த்தம் கொண்ட கிறிஸ்தவர்களாக இந்த தவக்காலத்திலே வாழ்வதற்கு உங்களை அழைக்கின்றேன். இந்த தவக்காலத்தில் இந்த சமுதாயத்தில் வேதனைப்படுகின்ற, தனிமைப்படுத்தப்படுகின்ற, அநீதியாக தண்டிக்கப்படுகின்ற கிறிஸ்தவர்களோடு நாமும் கரம் கோர்ப்போம். அவர்களின் பாடுகளில் பங்கெடுப்பதின் வழியாக நாம் இயேசுவின் சாட்சிகளாக திகழ முற்படுவோம். வாருங்கள், பயணிப்போம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.